அனைவருக்கும் வணக்கம். My we three ads கம்பெனியுடைய எம்டி சக்தி ஆனந்தனுக்கு நேற்று ஜாமீன் மறுக்கப்பட்டது என்ற செய்தியை எல்லாருமே கேட்டிருப்பீங்க. ஜாமீன் கிடைக்கும், வெளியே வந்ததும் லட்ச லட்சமாக பணத்தை அள்ளி அள்ளி தெளிப்பாருன்னு காத்து கிடந்த my we three ads உறுப்பினர்களெல்லாம் ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க ஜாமீன் கிடைக்கலன்னு சொன்னதும். ஆனால் சக்தி ஆனந்தன், அதாவது my we three ads கம்பெனியுடைய எம்டி சக்தி ஆனந்தன் உள்ள ஒருத்தர்கிட்ட சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் விசாரிச்சிருக்காரு, ஐயா உங்களை எல்லாம் நிறைய பேர் எதிர்பார்த்து காத்திருக்காங்க, உங்களுக்கு ஜாமீன் கிடைக்கலங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜாமீன் கொடுக்காம இருக்கிறதே நல்லது. பண பேய்கள் வெறியோடு காத்து கிடக்கிறாங்க. பணம் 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 பணம்னு வெளியே போனால் பணத்தை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. இவ்வளோ நாள் உள்ளே இருந்தீங்களே, என்ன சாப்பிட்டீங்க, எப்படி இருந்துச்சு உடல்நிலை, இதையெல்லாம் கேட்க மாட்டாங்க. வெளியே போனதும் அப்படியே வெறிநாய் மாதிரி, எப்படி வெறிநாய் மாதிரி பணம் பணம் பணம்னு பண பேய்கள் என்னை ஈ முக்கிற மாதிரி மொச்சுக்குவாங்க. இப்போ நான் வெளியே போனால் கண்டிப்பாக எல்லாருக்கும் பணம் போட வேண்டியது இருக்கும். அதனால் நான் இப்போ உள்ளே இருக்கிறதே நல்லது. கூட இருக்கிறவர் இன்னொரு விஷயத்தையும் கேட்டிருக்காரு, ஐயா நீங்கள் உள்ளே போகிறீங்களோ வெளியே போகிறீங்களோ, ஆனால் பணம் வந்து மக்களுக்கு திருப்பி தரணும் இல்லை, அவங்க பணம் தானே அது, அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கட்டினது இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை, எல்லாமே பண பேய்கள், பண பேய்கள் கிட்டேருந்து நான் பிடுங்கியிருக்கிறேன் அப்படின்னா என் மேலே எந்த தவறும் இல்லை. பணத்துக்கு ஆசைப்பட்டு, அதிகப்படியான பணத்துக்கு ஆசைப்பட்டு பணம் கட்டி இருக்கிற நிறைய மக்களை அதில் சேர்த்து விட்டு நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையை கெடுத்தாலும் பரவாயில்ல, நான் சம்பாதிச்சா போதும்னு நிறைய பேர் இந்த கம்பெனியில் வந்து சேர்ந்தாங்க. நான் எந்த அளவுக்கு பெரிய மொல்ல மாதிரியோ அதே மாதிரி தான் என் கம்பெனியில் ஜாயின் பண்ணின அத்தனை பேரும் கேப்ப மாதிரி மொல்ல மாதிரி அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த கம்பெனியில் சேர்ந்த எல்லாருமே பண பேய்கள், பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. அவங்க காசை ஏமாத்தினதில் தப்பே கிடையாது. அவங்க பேராசை தான் அவங்க நஷ்டத்துக்கு காரணம். அவங்க பேராசை எனக்கு நிறைய கோடிகளை சேர்த்து கொடுத்துருக்குது. இப்போ நான் கோடீஸ்வரன் ஆயிட்டேன், அவங்கெல்லாம் பிச்சைக்காரன் ஆயிட்டாங்க அப்படின்னெல்லாம் சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய தகவல்கள் கூட இருக்கிறவர்கிட்ட பகிர்ந்திருக்காரு. இன்னும் அடுத்த காணொலியில் தெளிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.